வணக்கம் trader Sasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை வந்து நம்மளுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன இருந்தது மார்க்கெட்டில் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ trading பண்ணும்போது ரொம்ப வந்து நீங்கள் அவசரப்படாதீங்க. முதல்ல ஏதாவது ஒரு வீடியோ பார்த்த உடனே வந்து எக்ஸைட் ஆகாதீங்க. எக்ஸைட் ஆகி எல்லாம் புரிஞ்ச மாதிரி வந்து உங்களுக்கு தோணும், ஆனால் ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. அதனால் எக்ஸைட் ஆகி இம்மிடியட்டாக போய் ட்ரேடு எடுக்கணும் அப்படின்னு வந்து என்றைக்குமே நினைக்காதீங்க. கொஞ்சம் வந்து கவனிங்க, மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். எதனாச்சும் ஒரு கான்செப்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கான்செப்ட், இது எனக்கு நல்லா புரியுது, இதை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணுவோமே அப்படிங்கிற மாதிரி எதனா கான்செப்ட் கண்டிப்பாக இருக்கும், அதை மட்டும் பாருங்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம பேட்டர்ன் ஒரு விஷயம் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த நம்ம பேட்டர்ன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டுமே கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். சரியா? அந்த மாதிரி எதனா ஒரு பேட்டர்னு இல்லைனா ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்றுக்கு என்ன நடந்தது, அதாவது வியாழக்கிழமை மார்க்கெட்டில் கடைசியாக வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபால். வியாழக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய மூவ் வந்து நடந்ததுங்க. அந்த பெரிய மூவ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ரெக்கவரி ஆச்சு, மறுபடியும் வந்து ஃபால் கண்டினியூ ஆச்சு. ஒரு நல்ல ரெக்கவரி ஆச்சு, மறுபடியும் ஆனால் ஃபால் கண்டினியூ ஆச்சு. அதுலேருந்து ஒரு புல் பேக் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இவ்வளோ தான் நடந்தது ஓவரால் மார்க்கெட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு இதுதான் நடந்தது. ஸோ இதையே வந்து படிக்கட்டில் இங்கே வந்து ஏறி மேலே போனான், திரும்ப இங்கேயும் படிக்கட்டில் ஏறி போனான், படிக்கட்டில் இறங்கி வந்தான். இந்த இடத்துல கன்சால்டேஷனுக்கு அப்புறமா பிரேக் ஆச்சு. சரிங்களா? இப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த நம்ம யூஎஸ் செஷன் வந்து முடிகிற தருவாயில் வந்து நம்ம நேற்றுக்கே பார்த்தோம். இந்த இடத்துல ஒரே இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்க ப்ரைஸு, ஆனால் கீழே வந்து உங்களுக்கு இப்படி இருக்குது நம்ம பேட்டர்ன். இந்த நம்ம பேட்டர்ன் இதை தான் நான் வந்து உங்களை பயிற்சி பண்ண சொல்கிறேன். ஸோ வால்யூமோட பிரேக் ஆச்சு, மேலே போச்சு. திரும்ப கூட வந்து இதையும் சொல்லியிருந்தேன் போன பதிவில், மினியேச்சர் வெர்ஷன் மாதிரி நடந்திருக்குது. இதுவும் வந்து நம்ம பேட்டர்ன் தான். திரும்பவும் வந்து பிரேக் ஆகி அப்படியே கண்டினியூஸாக வந்து மேலே போக ஆரம்பிச்சது ப்ரைஸு. இங்கே இருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருந்தே வந்து ப்ரீவியஸ் லோவை எந்த காரணத்தை முன்னிட்டும் அவன் வந்து கட் பண்ணவே இல்லை. ஸோ இதை தான் நீங்கள் வந்து கவனிக்கணும்னு சொல்கிறேன். ஏன் இதை கவனிக்கணும்? ஒரு பெரிய ஃபால் ஆச்சுங்க. நம்ம வந்து தங்கம் மார்க்கெட் வந்து செல்லர்ஸ் கையில் போக வாய்ப்பு இருக்குதுன்னு வந்து பார்த்தோம். வியாழக்கிழமை அன்னைக்கு செல்லர்ஸ் ஓரளவுக்கு வந்து அப்பர் ஹேண்டை வந்து எடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை ஸோ வெள்ளிக்கிழமை வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது, செல்லர்ஸ்க்கான வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. என்ன பண்ணுறாங்க பையர்ஸு, செல்லர்ஸ்க்கான வாய்ப்பு கொடுக்காம மார்க்கெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போகிறாங்க. ரொம்ப பொறுமையாக தான் நடந்தது. ஆனால் ரொம்ப தெளிவாக நடந்தது, எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் மேலே போய்கிட்டே இருந்தது. போய்கிட்டு இந்த மாதிரி வந்து போய்கிட்டே இருந்த மார்க்கெட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு எப்படி வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் கன்சால்டேட் ஆச்சோ அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை காலையிலையும் அதே நேரத்தில் கன்சல்டேஷனாக ஆரம்பிச்சிட்டான். சுத்தமாக ட்ரேடே ஆகலை. தொடர்ந்து வந்து மேலே போய்கிட்டு இருந்த மார்க்கெட்டு எங்கேருந்து வியாழக்கிழமை அந்த பெரிய ஃபால்லேருந்து ரெக்கவரி ஆச்சு பார்த்தீங்களா, அந்த ரெக்கவரியிலேருந்து தொடர்ந்து வந்து மேலே போயிட்டு இருந்த மார்க்கெட்டு ஒரு கட்டத்தில் லோவை கட் பண்ணிட்டான். ஸோ இது வரைக்கும் எந்த குழப்பமுமே இல்லாமல் மேலே வந்துக்கிட்டு இருந்தது. பையர்ஸ் வந்து கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க மார்க்கெட்டை. இந்த இடம் வந்தோன்னே அவங்களால முடியல, விட்டுட்டாங்க. இந்த ஹைக்கு மேலே போய் ஹை வச்சா தான் இன்னும் வந்து மேலே போகும். வைக்கலை, வைக்காதனால வந்து ப்ரைஸு லோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ செல்லர்ஸ் வந்து கண்ட்ரோலில் எடுக்கிறாங்க மார்க்கெட்டை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவன் பாட்டு மார்க்கெட்டை ஒன்ஸ் வந்து செல் மார்க்கெட் அப்படின்னா செல்லர்ஸ் வந்து கட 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 கடன்னு கீழே கொண்டு போக முயற்சி பண்ணுவாங்க மார்க்கெட்டை. அப்போது ஏற்கனவே வியாழக்கிழமை அன்னைக்கு போன பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்ஸ் செல்ல ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும், எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இவ்வளோ நேரம் வந்து பையர்ஸே காணும். ஸோ இங்கெல்லாம் இருந்த பையர்ஸு எங்கப்பா போனீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இங்கெல்லாம் பையே ஆகலை. ஆனால் இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசு பண்ணிடுறேன், இப்போ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். பையர்ஸே காணும், பையர்ஸை காணும். இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் வந்து சொல்ல அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து நடக்கலை. ஆனால் இந்த இடத்துல இந்த புல் பேக்கில் வந்து பையர்ஸ் வந்துட்டாங்களா, நல்லாவே வந்துருக்கு, ஸ்ட்ராங்காக வந்துருக்குறாங்க. ஒரு லெவலுக்கு கீழே வந்ததுக்கப்புறம் பையர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. இப்போ என்ன ஒரே ஒரு கோல், இதை கட் பண்ணி மேலே போகணும், போனால் போயிடுவான். ஏன் அப்படி சொல்கிறோம்? புல் பேக் இந்த மாதிரி வந்து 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 போயிட்டு இருக்குது ப்ரைஸு. இப்போ இதை கட் பண்ணானா போயிடுவான், கட் பண்ணிட்டானா அப்பா கட் பண்ணிட்டான் போயிடுவான் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது க்ளோஸ் தான் நம்மளுக்கு எப்போவுமே முக்கியம்னு சொல்லியிருக்கேன். உள்ளே வந்து க்ளோஸ் வச்சுட்டானா இது ஓகே தான், பையர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் செல்லர்ஸு மண்டையிலே ஒரு கொட்டு வச்சு கீழே கொண்டு போய் க்ளோஸ் வச்சுட்டான். இப்போ என்ன நடக்கும்? இந்த லெவலுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இந்த லெவலுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வந்தால் நம்ம ட்ரேட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மாதிரி யோசிக்கலாம், இங்கெல்லாம் பையர்ஸே இல்லைப்பா, கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தாங்க பையர்ஸு, இங்கே நல்லா வந்திருக்கிறாங்க பையர்ஸு, அதனால இந்த லோவை பிரேக் பண்ண மாட்டான், இந்த லோவை பிரேக் பண்ண மாட்டாங்கிறதுனால இப்படி வரும்போதே நான் இதுலேயே வந்து ட்ரேட் எடுக்கிறேன். நல்ல ப்ராக்டிஸ் தான். பிளான் எல்லாம் வந்து பர்ஃபெக்டான பிளான் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன ஆச்சுன்னா ஃபெயிலியர் ஆச்சு. இந்த மாதிரி நடக்கும், அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. ஏன்னா நான் எடுத்தேன் அதனால் சொல்கிறேன், இது வந்து நடக்கும். இதில் இதில் வந்துட்டு என்ன ஒரு கேஷ் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒன்ஸ் உங்களுக்கு எதிராக போய் இந்த மாதிரி வந்து க்ளோஸ் வச்சதுன்னா வெளியில் வந்துடுங்க.
நம்மளோட சிந்தனை வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். இந்த மாதிரி வந்து க்ளோஸ் வச்சுன்னா வெளியே வந்துட வேண்டியதான். Just get out. அது எவ்வளோ பெரிய லாஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த இடத்துல க்ளோஸ் வைக்காமல் இங்கே போய் க்ளோஸ் வைக்கிது சார், அதனால் எனக்கு லாஸ் வந்து நூறு டாலர் காட்டுது, கொஞ்சம் மேலே வந்தான்னா நான் அப்படியே க்ளோஸ் பண்ணிப்பேன். நினச்சி பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் இந்த ட்ரேட் எடுக்கிறீங்க, இந்த இடத்துலேருந்து லாஸ் வந்து கீழே போய் க்ளோஸ் வைக்கிது. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் பை ட்ரேடு இந்த இடத்துல எடுத்துடுறீங்க. கீழே இப்படி வந்துட்டு மேலே போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லைனா இப்படி வந்து ஒரு கோடு வந்து போடுறீங்க. ஸோ இது வந்து நம்ம பேட்டர்னு, நம்ம பேட்டர்னில் வந்து மேலே கீழே போயிடுது, அப்போ இங்கேருந்து மேலே தான் போகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு ட்ரேடு ஏதோ ஒரு காரணத்தினால இந்த இதில் ட்ரேட் எடுக்கிறீங்க. எடுத்தோன்னா ஒரு பத்து டாலர் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டில் வருதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப மினிமம் லாட்டை வந்து போடுறீங்க, பத்து டாலர் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டில் வருது. அங்கேருந்து கீழே வந்த உடனே நீங்கள் எக்ஸிட் பண்ணிடணும். இருபத்தஞ்சி டாலரில் நீங்கள் லாஸை புக் பண்ணியிருந்துருக்கலாம், வாய்ப்பு கொடுத்தான். ஆனால் நீங்கள் பண்ணலை. ஏன் பண்ணலை? கொஞ்சம் மேலே வந்தான்னா நோ லாஸ் நோ ப்ராஃபிட்டில் நான் வெளியில் வந்துடுறேன். மைண்டு அப்படி தான் சொல்லும். என்ன நடந்தது? இன்னும் பெரிய லாஸ் ஆச்சு. அறுபது டாலர் இப்போ லாஸில் காமிச்சிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. பத்து டாலர்லேயே வெளியில் வர வேண்டிய விஷயத்த அறுபது டாலர் ஆக்கி வச்சுருக்கிறீங்க. இப்போ தான் நீங்கள் கடவுளெல்லாம் வந்து வேண்ட ஆரம்பிப்பீங்க. என்ன என்னென்னு கொஞ்சம் மேலே வந்ததுன்னா நான் வந்து வெளியில் வந்துடுவேன். அதுக்குள்ளார வந்து சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆட் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல ஒரு ட்ரேடு வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல ஒரு ட்ரேடு, இந்த இடத்துல ஒரு ட்ரேடு இருக்கும். நீங்கள் ஆட் பண்ண உடனே தான் கீழே போவான். சரியா? இப்போ ரெண்டு ட்ரேடு ஒன்றுக்கு ரெண்டு ஆகிடுச்சு, லாஸும் வந்து அதிகமாக இருக்கும். கொஞ்சம் மேலே வந்திருப்பான், அப்பாடா மேலே வந்துடுவான் மேலே வந்துடுவான் வந்துடுவான்னு நினைக்க. மேலே எப்போ வருவான்? இதை படிக்கட்டில் இறங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறான். உடனே மேலே வந்துடுவானா? வரமாட்டான். இன்னும் கீழே போகுது. இப்போ லாஸ் நூற்றம்பது டாலர் காட்டும். பத்து டாலரில் வெளியில் வர வேண்டிய விஷயத்த நூற்றம்பது டாலர் வரைக்கும் இழுத்து, அதுக்கப்புறமா இப்படி வந்து மேலே போகும்போது வந்து ஹாப்பி ஆகிட்டு இவன் நீங்கள் நினைக்கிற மாதிரி இவ்வளோ தூரம் போக மாட்டான். போகாமல் இங்கேருந்தே வந்து இப்படி வந்து மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணுவான். இந்த இடம் வரும்போது நீங்கள் மனசு விட்டுருவீங்க, ரைட்டு இது இதுக்கு மேலே வந்து போகாது, நம்ம இரநூத்தி முப்பது டாலர் லாஸை இந்த இடத்துல வந்து புக் பண்ணுவோம், இரநூத்தி ஐம்பது டாலர் லாஸை இந்த இடத்துல புக் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து புக் பண்ணிடுவீங்க. லாஸ் புக்குடு. ஏன்? இதுக்கு கீழே போயிடுச்சு, அதனால் வந்து இவன் இன்னும் தான் கீழே தான் போவான், அதுவும் ஸ்ட்ராங்காக போகுது, இன்னும் கீழே போவான் அப்படின்னு நீங்கள் வந்து புக் பண்ணிடுவீங்க உங்கள் லாஸ். பத்து டாலரில் வெளியில் வர வேண்டிய விஷயம். அதனால தான் எப்போவுமே சொல்லுவேன், வெயிட் பண்ணிகிட்டு இருங்க, ட்ரேடு எடுங்க, தப்பே இல்லை. ஆனால் இப்படி போய் க்ளோஸ் வச்சுன்னா அந்த பத்து டாலர்லேயே வெளியில் வர பாருங்கள், உங்களுக்கு அடுத்தடுத்து ட்ரேடு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் எந்த குறையுமே இருக்காது. நீங்கள் கவனிச்சா மட்டும் போதும்.
இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது? தொடர்ச்சியாக கீழே வந்துகிட்டே இருக்கான். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை இந்த இடத்துல நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தான். இப்படி வந்து இப்படி போயிருக்கணும். ஆனால் வந்துட்டு புது லோ வந்து வச்சிருக்கிறான். அப்போது க்ரீனில் க்ளோஸ் வச்சுட்டு அடுத்த தடவை வந்து புல் பேக் வந்தான்னா மறுபடியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு. அவன் இங்கிருந்தே போயிருக்கணும். இவ்வளோதான், இங்கிருந்தே இப்படி போயிருக்கணும். இது ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ். இது இந்த மாதிரி நடக்கும், அப்பப்போ நடக்கும். இதை பார்த்து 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 பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரேட்ஸ்லாம் வந்து எடுத்துருவீங்க. அப்போ கூட நீங்கள் இந்த இடத்துல ட்ரேடு எடுத்ததுக்கப்புறமா இப்படி வந்து கீழே க்ளோஸ் வச்சதுன்னா எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்ன நடந்தது? இங்கிருந்து ஒரு சின்ன புல் பேக் தான். அடுத்த கேண்டில் இவ்வளோ தான் வந்தது. அதுக்கப்புறம் மேலே போயே போயிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் என்ன நினச்சி இந்த ட்ரேட் எடுத்தீங்களோ அது இந்த இடத்துல நடந்தது. சரியா? இந்த லெவலை கட் பண்ணவே இல்லை. ஹைக்கு போகிறான், இந்த லெவலை கட் பண்ணி மேலே போகணும். ஏன்? ஏற்கனவே இது வரைக்கும் வந்துட்டு கீழே வந்துருக்குது ப்ரைஸ். அப்போ இந்த லெவலை கட் பண்ணானா ஓடிடுவான். என்னாச்சு? நாம பேட்டர்ன் மறுபடியும். இதை தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இதை கற்றுக்கோங்கன்னு சொல்லுவேன். ஒரே இடத்துல சப்போர்ட்டு, மேலே போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகுது. பிரேக் ஆச்சுன்னா வால்யூமோட போவோம். எங்கே போவோம்? ப்ரீவியஸ் ஹைக்கே போயிடும். ப்ரீவியஸ் ஹைக்கும் மேலே போனோம்னா என்ன பண்ணணும்? மேலே போய் க்ளோஸ் வைக்கணும். சரியா? லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது, அடுத்து மறுபடியும் புல் பேக் வரும்போது இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான். அடுத்த தடவை என்ன பண்ணணும்? இங்கே போகணும். இங்கே எப்படி வந்து அடுத்த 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 லெவல்ஸ் வந்து போச்சோ ப்ரைஸு, அந்த மாதிரி வந்து போகணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு வால்யூம் கேண்டில் பார்த்தீங்கனாலே நீங்கள் அலர்ட் ஆகிடலாம். இது கண்டினியூ ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த கேண்டில் என்ன பண்ணும்? இதை விட கொஞ்சம் சின்னதாக வரும், அடுத்து அதை விட கொஞ்சம் சின்னதாக வரும், அடுத்த கேண்டில் இந்த இடத்துல இப்படி வரும், அடுத்து ஃபாலோ கண்டினியூ பண்ணிடுவாங்க. தொடர்ந்து நடக்குது. அதனால தான் உங்களை கவனிங்கன்னு சொல்லுவேன் நான். என்னாச்சு? லெவலை கட் பண்ணவே இல்லை. அப்படியே கஷ்டப்பட்டு மேலே போனான், அப்போ முடியல. இங்கெல்லாம் எப்படி போயிருக்கான்? ஃப்ரீயாக போயிருக்கான், ஃப்ரீயாக போயிருக்கான் மேலே. இங்கே மேலே போகவே முடியல அவனால். ஒருவேளை நீங்கள் செல் ட்ரேடு எடுத்துட்டீங்க, இந்த இடத்துல வந்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூ மாலை எடுத்துட்டீங்க, என்ட்ரி எட் எக்ஸிட்டு. அப்போ என்ன ஆகும்? மேலே போய் ஒரே ஒரு கேண்டில் இந்த மாதிரி க்ளோஸ் வச்சானா அந்த ட்ரேடை நீங்கள் லாஸில் எக்ஸிட் பண்ணிடுவீங்க. இங்கே எக்ஸிட் பண்ணீங்களா அந்த மாதிரி இங்கே வந்து க்ளோஸ் வச்சா அதனால் லாஸை புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டீங்க. இங்கேயும் அதே தான், மேலே போய் க்ளோஸ் வச்சுன்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணிக்கணும். ஆனால் என்னாச்சு? கீழே வந்துட்டான். கீழே எது வரைக்கும் வந்தான்? அதே இடத்துக்கு வந்திருக்கான். தெரியுதா? முள்ளும் முனையுமான்னு சொல்லுவாங்க. அப்படி தான் வந்திருக்கிறான். எப்படி வந்திருக்கிறான்? இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு புல் பேக் இருக்குது, சின்னதாக ஒரு புல் பேக்கு, கொஞ்சம் பெரிய புல் பேக்கு. அதே தான் இங்கேயும் நடந்தது. சின்ன புல் பேக்கு, சின்ன புல் பேக்கு, கொஞ்சம் பெரிய புல் பேக்கு.
என்ன ஆகிடுது, மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறான். ஆனால் அந்த முயற்சி எப்போ சக்ஸஸ் ஆகும்? இங்கேருந்து வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு புல் பேக் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவலை வந்து கட் பண்ணணும். கட் பண்ணான்னா சக்ஸஸ் ஆகிடும். கட் பண்ணானா இல்லவே இல்லை. ரெண்டு மணி நேரமாக ஆச்சு, அப்போது அரைச்சிக்கிட்டே தான் இருந்தான். அப்போ என்ன பண்ணக்கூடாது அவன்? இதை கட் பண்ணக்கூடாது. இதை கட் பண்ணனா மேலே போயிடுவான். இதை கட் பண்ணவே கூடாது. கட் பண்ணானா கீழே தான் போகும். என்ன நடந்துகிட்டு இருக்குது மார்க்கெட்டில்? கரெக்டாக வந்து மேலே வரைக்கும் வந்தவன் இந்த லெவலை கட் பண்ண முடியாமலே அப்படியே இருந்துட்டு மேலே போனவன் இந்த லெவலை கட் பண்ண முடியாமல் வரும்போது கீழே வந்து க்ளோஸ் வச்சிட்டான். இதுக்கு கீழே வச்சிட்டான். ஆனாலும் நம்மளுக்கு கவலை இல்லை, இந்த லெவல் வரைக்குமே தாக்கு பிடிக்கும். மேலே போகும்போது இந்த லெவலுக்கு போகலை, கவனிக்கணும். அங்கிருந்து வந்து திரும்ப வந்து கீழே வந்துச்சு. புல் பேக் போகலை, கீழே வந்தது. புல் பேக் போகலை, கீழேயே போயிட்டான். நேற்று நியூஸ் டைமு, இதுக்கு மேலெலாம் வந்து ட்ரேடில் நம்ம இருக்கிறது அவ்வளோ சௌரியப்பட்டு வராது. அதனால் வந்து வெளியில் வந்துடுறது நல்லது. நீங்கள் என்ன ட்ரேடில் இருந்தாலும் சரி, யூஎஸ் மார்க்கெட்டில் தான் உங்களுக்கு வந்து இந்த யூஎஸ் செஷனில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நியூஸ்லாம் வந்து வரும். அதுக்கான எஃபெக்ட்டும் வந்து இந்த மாதிரி வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தவிர்க்கிறது நல்லது. நியூஸ் முடிஞ்ச அந்த அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து மார்க்கெட் ஓரளவுக்கு செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறமா ட்ரேட் எடுத்துக்கிட்டால் கூட ஓகே தான். எப்போவுமே விக்கு பாடி வந்து இந்த இடத்துல இருக்குது, அந்த நியூஸ் கேண்டலுடைய பாடி விக்கு மேலே இருக்குது, இன்னொன்று வந்து கீழே இருக்குது. இங்கே முதல்ல வந்தாலும் சரி, இங்கே முதல்ல வந்தாலும் சரி, தைரியமாக துணிஞ்சு வந்து செல் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன, இதுக்கு மேலே போய் இப்படி க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணோம், அவ்வளோதானே. இல்லை இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணோம், அவ்வளோதானே. செல் அடிச்சிருங்க. இது ஒரு கான்செப்டு, நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா, அதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறது தானே, அவ்வளோதானே. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணாமல் மட்டும் ஹோல்டு பண்ணிடாதீங்க, சரியா? ஆல்மோஸ்ட் நெருக்கத்தில் வந்தான். இந்த இந்த லெவலில் முதல்ல ரிஜெக்ட் ஆகிருக்குது பார்த்தீங்களா, அந்த நெருக்கத்தில் வந்தது, வந்தோன்னு கீழே வந்துட்டான். அப்போ இந்த லெவல் இருக்குது, இந்த லெவலை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். ஹை இங்கே போயிருக்குது, அடுத்த தடவை வந்துட்டு போகும்போது ஹை இங்கே தான் போயிருக்குது, அடுத்த தடவை வரும்போது ஹை இங்கே தான் வந்திருக்குது. ஆனால் பையிங் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பையிங்கில் வித்தியாசம் தெரியும். பையர்ஸ் உள்ளே வர்றாங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இங்கே வந்து எவ்வளோ குச்சி குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் பை பண்ணி கொண்டு போயிருக்காங்க. செல்லர்ஸ் இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்திருக்காங்க, பை பண்ணி இவ்வளோ தூரம் போயாச்சு. மறுபடியும் இவ்வளோ தூரம் பை பண்ணி போயாச்சு. அட போங்கடா அப்படின்னு பையர்ஸ் வந்து விட்டுட்ட மாதிரி இந்த கேண்டில் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் பை பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இந்த இடத்துல வந்ததுன்னு வைங்களேன், இந்த இடத்துல நம்ம வந்து பை பண்ணியிருந்துருக்கலாம். ஏன் இங்கே எப்படி செல் பண்ணுறோமோ அதே தான் இங்கேயும். சில நேரங்களில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு உண்டு.
நல்ல பையிங் கேண்டில். எதுக்கப்புறமா இந்த நியூஸுக்கு அப்புறமா அடுத்தடுத்து மார்க்கெட் செட்டில் ஆனதுக்கப்புறமா இவ்வளோ பெரிய செல்லிங் கேண்டலும் வந்து இங்கே வந்துருக்கு. இந்த செல் கேண்டில் பார்த்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, வந்ததுன்னா பை பண்ணலான்னு ஐடியா. ஏன் மேலே ஆல் டைம் ஹை பக்கத்துலேயே இருக்குது, ஆல் டைம் ஹையை போய் டச் பண்ணிடுவான். மேலே மட்டும் கிளம்புனான்னா ஆல் டைம் ஹையை டச் பண்ணிடுவான். மேலே கிளம்புறது எப்போ கன்ஃபார்ம் ஆகும்? ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது. இப்படி மேலே போகும்போது இந்த ஹையை மட்டும் கட் பண்ணி க்ளோஸ் வச்சிட்டான்னா மேலே போயிடும். நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன நடந்தது? மேலே போக ஆரம்பிச்சிட்டான். மேலே போகும்போது என்ன என்ன வாய்ப்புன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ வேகம் எவ்வளோ தூரம்னு பார்க்கணும். சரியா? இந்த ஆல் டைம் ஹை கரெக்டாக? ஆமாம், கரெக்டு. ஆல் டைம் ஹை வந்து ஏற்கனவே இருக்குது, அதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும் எப்போவுமே. அதை மார்க் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஐடியா என்னென்னா, இங்கிருந்து கிளம்பிட்டானா போதும், இங்கிருந்து ஸ்ட்ராங்காக கிளம்புனானா போதும், இந்த ஆல் டைம் ஹையை போய் டச் பண்ணுறான். எப்படி டச் பண்ணுவான்? இப்படி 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 போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரே முட்டை நேற்று போனால் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்படியே போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இங்கே வந்துட்டு இதில் வந்து செல் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், இந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் வந்து பண்ணவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அவன் ஆல் டைம் ஹைக்கு தான் போவான். புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்த கட் பண்ண முடியாமல் நின்றுட்டே இருக்கிறான். ஒன் ஹவரில் போய் பார்த்தா நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன் பாருங்கள். ஒன் ஹவரில் நான் வந்து ட்வீட் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்கும்போது வந்து எப்படி அந்த இடத்த வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கான்னு தெரியுது உங்களுக்கு. இது முக்கியமான லெவல். ஏன் இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு? இந்த இடத்துல வந்து ஒரு தடவை வந்து உள்ளே வந்துட்டு வெளியில் இப்படி போயிருக்குது ப்ரைஸு, அடுத்த தடவை மறுபடியும் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு, அடுத்த தடவை இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு, அதே இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு, அதே இடத்துல ரிஜெக்ஷன், அதே இடத்துல ரிஜெக்ஷன், அதுக்கப்புறம் தான் மேலே வரைக்கும் போச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தாலே உங்களுக்கு என்ன தோணணும்? அவன் மேலே போயிடுவான் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருக்குது. ட்ரெண்டு வந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இப்படி வந்து ஜிக்ஸாக்காக வந்த ட்ரெண்டு மேலே போகும்போது இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது. இந்த லெவல்லையே நின்றுட்டு இருந்தது. கட் பண்ணிட்டான்னா என்ன அர்த்தம்? மேலே போயிடுவான்னு அர்த்தம். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். அதில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விக்கை நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா டீப்பாக போய் லிக்விடிட்டி எல்லா ஸ்டாப் லாஸும் இதுக்கு கீழே போட்டிருந்தவங்க எல்லா ஸ்டாப் லாஸையும் தூக்கிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலே. ஸோ ஹையர் டைம் ஃப்ரேமில் இப்படி தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி லோயர் டைம் ஃப்ரேமில் போய் ட்ரேட் எடுக்கணும். எப்படி ஒரு ஒரு தடவையும் அங்கே வரும்போது பஞ்ச் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா? ஜஸ்ட்டு எட்டி பார்த்தா கீழே போயிட்டான், கொஞ்சம் அவ்வளோதான் கீழே போயிட்டான். இன்னும் கூட நியூஸ் டைமில் கொஞ்சம் அதிகமாக வந்து வந்திருக்குது. இந்த லெவலுக்கு மேலே ஒரு டாட் கீழே போயிட்டான். அதுக்கப்புறம் மேலே வரும்போது தான் அஞ்சாவது முறையாக மேலே வரும்போது தான் வந்து உங்களுக்கு ஆல் டைம் ஹையை போய் டச் பண்ணியிருக்கான். நான் இந்த லெவலில் தான் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ ஒன்ஸ் இதை கட் பண்ணோன்னே என்ன ஆயிருக்குது? ப்ரைஸு மேலே போயிட்டான். எப்படி போயிருக்கிறான்னு பாருங்கள். Pull back மேலே போயிருக்கிறான், புல் பேக், கீழே வர முடியல. மேலே போயிருக்கிறான், புல் பேக்கு, கீழே வரலை. மேலே ஆல் டைம் ஹைக்கு உள்ளே போயிட்டான். புது ஹை வந்து வச்சிட்டான். இந்த புது ஹை வச்ச உடனே ஒரு பேரிஷ்னஸ். நீங்கள் நினைக்கலாம் இந்த மாதிரி வந்து மேலே போய் இப்படி வந்திருக்குது, இப்படி போய் இப்படி வந்திருக்குது, இப்படி போய் இப்படி வரும், இப்படி போய் இப்படி வரும், இப்படியே போய்கிட்டே இருக்கும். நைட்டு கடையை சாத்துற வரைக்கும் இப்படியே போயிட்டே இருக்கும். இல்லவே இல்லை. நல்லா மேலே போகுதுன்னா ஓரளவுக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்ஷன் வந்தோன்னா மேலே போயிடும். அப்போ என்ன நடந்திருக்குதுன்னு இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்லா கீழே வந்து புல் பேக் இவ்வளோ தான் வந்தான். ஹை புல் பேக் புல் பேக் இப்படி வந்துட்டானாலே அவ்வளோதான், இவ்வளோ இவ்வளோ தான். இதை கட் பண்ணிட்டானா முடிஞ்சு போச்சு, கீழே தான் வருவான். அப்போ எப்போ வந்து மேலே வருவான்? எப்போ இந்த ஹையை கட் பண்ணுறானோ அப்போ தான் வந்து மேலே வரும். அதுலேருந்து வந்து படிக்கட்டு மேலே ஏறி போகிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். இப்போ இதுதான் ஹையு. அடுத்த தடவை வரும்போது இங்கே வந்திருக்கான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வேகமாக வந்து மேலே வந்திருக்கான் பார்த்தீங்களா. என்ன வேகமாக வந்தாலும் இதை கட் பண்ணும். கட் பண்ணல கட் பண்ணல கட் பண்ணல கட் பண்ணிட்டான், மேலே வந்துட்டான். எங்கே கட் பண்ணணும்? இந்த லெவலை கட் பண்ணியே ஆகணும். ஏன்னா விழுந்ததில் இதுதான் வந்து உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு புல் பேக். வேகமாக விழுந்துட்டு ஒரு புல் பேக், அதுக்கப்புறம் இந்த இடத்துல பொறுமையாக செட்டில் ஆச்சு. இந்த இடத்துல த்ரீ டிரைவ் பேட்டர்ன்னு நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்து வந்திருப்போம். வந்து இந்த மாதிரி விழற மார்க்கெட்டில் இது வந்து நடக்கும், எப்போவுமே நடக்கிறது தான். ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணாவது எங்கே இருக்குது? அந்த நியூஸ் டைமில் வந்து பார்த்தீங்களா லோ, அந்த லோ வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஒன்று ரெண்டு மூணு. அதுலேருந்து வந்து என்ன ஆயிடுச்சு? இப்படியும் நீங்கள் ட்ரெண்ட் லைனும் போட்டு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கடைசி கடைசியாக வந்து நல்ல பையிங் ப்ரெஷரோடு இந்த கேண்டில் தான் இருக்கலே. இந்த ஸ்ட்ரெச்சிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பையிங் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து ஆயிருக்கு. மேலே வந்து கீழே வரும்போது இந்த லெவலை கட் பண்ணாமல் மேலே போச்சு. ஸோ ஃபைனலாக பையிங் ஆக்டிவிட்டியே இங்கே தான் தொடர்ந்தாப்பில் இருந்தது. இங்கெல்லாம் ஒரே ஒரு பை ட்ரை பண்ணுறாங்க, கீழே போயிடுச்சு. தொடர்ந்தாப்பில் பையிங் ஆக்டிவிட்டி நியூஸ் டைமில் வந்த லோக்கே வந்துருச்சு ப்ரைஸு. அதே மாதிரி மேலே போகிறதுக்கான சிக்னலு இந்த மாதிரி வந்து லோவை கட் பண்ணாமல், புதுசாக லோவை கட் பண்ணாமல் ஹைக்கு போகும்போது வந்து அந்த மாதிரி போயிடும். எது வரைக்கும் போகும்? இந்த பையிங் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் போகும். நம்ம இதில் Twitter இல் வந்து போடும்போது கூட அந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஸோ குட் பையிங் ஆக்டிவிட்டி இந்த இடத்துல பார்க்க முடியுது உங்களால். ஸ்ட்ராங் புல் கேண்டில், இந்த கேண்டில் வந்து strong bull candle. Finally signals reversal. So reversal ஆகிறதுக்கான சிக்னல் வந்து இந்த இடத்துல கிடச்சிருக்குது. எது வரைக்கும் போகணும் வந்து கோடு போட்டு வச்சேன். இதை தாண்டி ஸ்ட்ராங்காக க்ளோஸ் வைக்கணும், வச்சாதான் இந்த லெவலுக்கு போவான், இல்லைன்னா போக மாட்டான்.
என்ன பண்ணியிருக்குது ப்ரைஸு? அந்த லெவல்லே நின்னா எதை கட் பண்ணணும்னு நம்ம மார்க் பண்ணி வச்சோமோ அந்த லெவல்லே நின்றுட்டான். இப்போது இங்கே வந்து இப்படி போயிட்டு இப்படி புல் பேக் வந்துருக்குது, இப்படி போயிட்டு இப்படி புல் பேக் வந்து மேலே போகணும், இந்த லெவலை கட் பண்ணணும். என்ன பண்ணியிருக்குன்னா இந்த லெவலை கட் பண்ணல. அப்போ என்ன ஆச்சு? இந்த லோவை கட் பண்ணி கீழே இன்னொரு லோ, ஹைக்கு போக முடியல, இன்னொரு புது லோ, ஹைக்கு போயிட்டான், புது லோ வைக்கல, அப்படியே முடிச்சிட்டான். ஸோ என்றைக்குமே வந்து மேலே போயிட்டு இருக்க மார்க்கெட்டை அப்படியே போயிடும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இது இந்த இந்த விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி படிக்கட்டில் இறங்குது, படிக்கட்டில் ஏறுது. எப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபாலிங் மார்க்கெட்டில் இதை நீங்கள் பார்க்குறீங்களோ, இந்த சிக்னலை பார்க்குறீங்களோ, அங்கேருந்து வந்து ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. எது வரைக்கும் விழும்போது ஒரு சின்னதாக ஒரு மூவ் இருக்கும், இந்த மூவ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரே அடியாகவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா அதுலேயே உள்ளுக்குள்ளார படிக்கட்டு கட்டி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே சொன்ன மாதிரி ஒரே அடியாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைனா உள்ளுக்குள்ளார இதையே வந்து இப்படி படிக்கட்டு கட்டி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ த்ரீ டிரைவ் பேட்டர்னை பற்றி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சந்தேகங்கள் வந்து கேட்ட மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். இதுதான் தொடர்ந்து வந்து ஃபாலோ ஆகிட்டே இருக்கும்போது வந்து முதல் முயற்சி, இரண்டாவது முயற்சி, மூன்றாவது முயற்சியில் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக கேண்டில்ஸ் வந்து தெரியும். அதுவே நல்ல சிக்னல் தான். ஸோ அங்கேருந்து விழுந்த மார்க்கெட் என்ன இருக்குது, ஆல் டைம் ஹையில் போயிட்டு ஒரு தடவை டச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து வந்திருக்குது. ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு லைன் ஒன்று போட்டு வச்சேன். சரியாக அந்த லைனில் வந்து ட்ரேடே நடக்காமல் அப்படியே வந்து முடிச்சிருக்கிறான். இந்த மாதிரி என்றைக்கு நம்ம மார்க்கெட்டை பார்த்தாலும் அடுத்து வந்து அடுத்த நாள் ஒரு நல்ல மூவ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பார்ப்போங்க. ஏன்னா கன்சால்டேஷன் ரேஞ்சு எப்போவுமே வந்து பிரேக் ஆகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து இது வந்து நியூஸில் இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ தூரம் மேலே கொண்டு போய் அங்கேருந்து கீழே வந்து அப்புறம் சுத்தமாக ட்ரேடே நடக்கலை. ஸோ இங்கேருந்து வந்து ஒருவேளை ஒருவேளை இந்த ஹையை கட் பண்ணுனா அப்படின்னா அடுத்து வந்து இப்படி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு மறுபடியும் இருக்குது. இங்கேருந்து வந்து இப்படி வந்து வந்திருக்குது, மறுபடியும் மேலே போயிட்டு இப்படி வந்திருக்குது ப்ரைஸு. மறுபடியும் மேலே போகும்போது இன்னொரு ஹை வைக்கலாம் சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து புல்லிஷாக தான் இருக்குது gold market, இன்னும் வந்து புல்லிஷாக தான் இருக்குது. இன்னொரு ஹை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அந்த ஹை அவ்வளோ தூரம் வச்சுட்டு திரும்ப வந்து கீழே வந்துடும். அப்போ அந்த ஹையை வைக்க வைக்கிற அந்த தருவாயில் வந்து நீங்கள் அப்போ போட்டால் போதும். இந்த மாதிரி லைன்ஸ் வந்து நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து ஒரு வேளை ரிவர்சல் ஆச்சுன்னா இவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த மாதிரி லைன்ஸ் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு அது தேவையில்லை, அது நடக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது.
அதே நேரத்தில் இந்த இடத்த அவனால் கட் பண்ண முடியாமல் நின்றுட்டு இருக்கிறான். இந்த இடத்த நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்த அவன் விடவே கூடாது. ஒருவேளை விட்டுட்டான்னா என்ன ஆகும், மேலே போய் இப்படி கீழே இந்த லெவலு விக்கு வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உடனே இதை நம்ம என்ன ப என்ன மாதிரி பார்ப்போம், இது வந்து மேலே ஒரு கோடையும் கீழே ஒரு கோடையும் போட்டு கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்குது. எதுக்கப்புறமா கன்சால்டேஷன் ஆகுது, ஒரு பெரிய அப் ட்ரெண்டுக்கு அப்புறமா கன்சால்டேட் ஆகுது. ஸோ எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு நல்ல அப் ட்ரெண்டுக்கு அப்புறமா எங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது. நல்ல அப் ட்ரெண்டுக்கு அப்புறமா வந்து கன்சால்டேட் ஆச்சுன்னா என்ன அர்த்தம், இப்படி போயிட்டு இப்படி வந்து கன்சால்டேட் ஆகும், அப்புறம் கீழே. ஸோ இது வந்து ஒரு ஒரு ஃபேஸ் ஆஃப் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, கன்சால்டேட் ஆச்சு அப்படின்னா அதுலேருந்து வந்து தங்கம் வந்து மறுபடியும் வந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்று இந்த ட்ரெண்ட் லைனை ரெஸ்பெக்ட் பண்ணி மேலே போகணும் ப்ரைஸு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே இமீடியட்டாக வந்து உங்களுடைய எதிர்பார்ப்பு இங்கே. அதே மாதிரி மேலே வந்து இந்த மாதிரி போட்டுருவீங்க. போட்டுட்டு அங்கேருந்து வந்து ப்ரைஸு மேலே கீழே மேலே கீழே இதுக்குள்ளார ஆசிலேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டாயமாக இந்த லெவலில் இருந்து பை ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. முதல்ல இங்கேருந்தே மேலே போகுதான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த வாரத்தில் வந்து கீழே இது வரைக்கும் வந்ததுன்னா பையிங்கான வாய்ப்பு இருந்ததுன்னா பை வந்து எடுக்க பாருங்கள். நிறைய கான்செப்ட்ஸ் உங்களுக்காக சொல்லி கொடுத்துருக்குறேன், அதை பேஸ் பண்ணி ட்ரேட்ஸ் வந்து எடுக்க பாருங்கள். சரிங்களா? இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வந்து இந்த பதிவை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நிறைய மெசேஜஸ்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் வந்து இந்த சேனல்ஸை வந்து அதிகமாக பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு அந்த யூடியூப்பில் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கான்செப்ட்ஸு புரியல, எதனாச்சும் வந்து சந்தேகம் இருக்குதுன்னா கேளுங்க, கட்டாயமாக சொல்கிறேன் நான். அதே மாதிரி உங்கள் சர்க்கிளில் யாராச்சும் வந்து ட்ரேட்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சிம்பிளான கான்செப்ட்ஸை அவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்குற அந்த அந்த இதில் வந்து உங்களுக்கும் நல்லா புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? இல்லை சேனலை பார்க்க சொல்கிறனாலும் சேனலை பார்க்க சொல்லுங்கள், அதுவும் உங்களுடைய சௌரியம். ரொம்ப நன்றிங்க இவ்வளோ நேரம் நீங்கள் தொடர்ந்து வந்து என்னோட இந்த பதிவை வந்து பார்த்ததுக்கு. வணக்கம்.